அனுமாளிப்போம். எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு எல்லாத்துலயும் பேசி அது அல்ல. விதியினுடைய தன்மை தெரியல மக்களுக்கு, சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறார். என்ன பண்றாரு? அம்மா யாருன்ன தெரிஞ்சு போச்சு. யாரு? குந்தி தேவி. குந்தி தான் அம்மா. பெத்து போட்டு போன கதை எல்லாம் இவனுக்கு தெரியும். அப்படியே படத்தை பாக்குறான். ஞானம் கை கொடுக்குதா? ஞானம் கை கொடுக்குதா? இருந்த இடத்துல சிசிடிவி கேமரால பார்த்த மாதிரி என்ன பண்றான்? அவ பிள்ளை வீட்டுக்கு போட்டுட்டு வந்ததெல்லாம் இவனை அவர் ஒருவர் எடுத்து வளர்க்கறது, தேரோட்டி வளர்க்கறது எல்லாம் பார்த்தான். ஆஹா, இப்ப அந்த புடவையே வச்சிருக்கான். இந்த அம்மா தன்னுடைய ஒரு புடவையும் போட்டு அதுலதான் இவனை போத்தி போடணும். இந்த புடவையும் வச்சு பாதுகாத்து என்னைக்காவது இந்த அம்மா வந்தா காட்டணும், இந்த புடவை காட்டும். இப்ப இவருக்கு தெரிஞ்சு போச்சு, கண்ணனுடைய அம்மா குந்தி தேவி தான், கண்ணனுடைய அம்மா குந்தி தேவி தான் கண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு. நேர குந்தி தேவிட்ட போயிட்டார். குந்தி தேவிட்ட போய் அந்த அம்மாவுக்கும் இந்த பையன் யாருன்னு தெரியாது, அன்னைக்கு போட்டதோட முடிஞ்சு போச்சு, கதை தெரியாது, எங்க இருக்கான், உயிரோடு இருக்கானா செத்தானா எதுவும் தெரியாது. இப்ப அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு தேவையும் இல்லை. ஏன்னா வேற பசங்க இருக்காங்க, அந்த பசங்களோட வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப அந்த பசங்களுக்கு இப்ப யுத்தம் நடந்து ஒரு போராட்டம் நடக்குது. இந்த யுத்தத்தை அந்த பசங்க சாகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம், தோத்தாலும் தோக்கலாம். இப்ப கிருஷ்ணன் கரெக்டா வர்றார். அதான் விதியை கையில எடுத்தார். இப்ப இந்த அம்மாட்ட வந்து சொல்றார், யுத்தம் நடக்கிறது தாயே. ஆமா தெரியும். என்ன நடக்கும் கண்ணான்னு கேக்குறா. சொல்வதற்கில்லை, நீங்கள் மனசு வச்சால் உங்க பிள்ளைகளையும் ஜெயிக்க வைக்கலாம். தாய் எப்படி கொண்டு வைக்கிறார் பாருங்க. நீங்க மனசு வச்சா உங்க பிள்ளைகளை என்ன தாயும் வேண்டாம்னு சொல்லுவாளா? இருக்கிற பிள்ளைகளை விடுவாளா? சொல்லுங்க, நான் என்ன சொன்னாலும் என் பிள்ளைகள் சாகக்கூடாது. யாரெல்லாம்? தர்மர், பீமர், அர்ஜுனன், சகாதேவன், சகாதேவன் எல்லாமே. ஒன்றுமே இல்லை தாயே, நான் சொல்வதை நீங்க கேட்கணும், நான் சொன்ன மாதிரி சொல்லணும். என்ன சொல்லணும்? ஒரு குழந்தைய முன்னால பேசி ஆத்துல போட்டீங்களே, இந்த அம்மாவுக்கு பகீர் இருந்தது. இது யாருக்குமே தெரியாது, யார்கிட்டயும் அந்த அம்மா சொல்லல. இந்த ரகசியம் அந்த அம்மாக்கும் சூரிய பகவானுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனா யாரு வந்து இப்ப சொல்றா? கிருஷ்ணன் சொல்ற. ஒரு நிமிடம் ஆடி போயிட்டா. என்ன சொல்றேன்னா, உண்மையா பொய்யா?
உண்மைதான், நீ பெத்த பிள்ளை இப்ப உயிரோடு இருக்கான்னு. அந்த அம்மா கண்ணுல இருந்து பொல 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 பொலன்னு கண்ணீர் வடி. என் பிள்ளை உயிர் என்னதான் ஆனாலும் பெத்த பிள்ளை இல்லையா தாய், என் பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கானா, எங்க இருக்கான், நான் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும். அதுக்குதான் நான் வந்திருக்கேன் உங்களுக்கு உதவுறதுக்கு, உங்களுக்கு உதவுறதுக்கு. தலைவர் எப்படி போறாரு பாருங்க. அந்த அம்மாக்கு அண்ணா உனக்கு என்ன கைமாறு நான் செய்வேன், என் வாழ்க்கையிலே சாகிறதுக்குள்ள அந்த பிள்ளைய நான் பார்க்க முடியுமா, இருக்கிறானான்னு தேடிக்கிட்டு இருந்தேன், நீ இருக்கிறா நான் காட்டுறேன்னு சொல்ற, உனக்கு நான் என்ன உதவி செய்யறது கண்ணான்னா, வேற ஒண்ணுமே இல்ல, நான் கொண்டு காட்டுறேன். நீ என்ன சொல்லணும், நான் சொல்ற மாதிரி சொல்லணும், நான் தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு முதல் சொல்ற. அதானே உண்மை. இப்ப இவளுக்கு ஒரு டவுட் வந்துட்டு, அது ஏன் பையன் நான் எப்படி நம்புறது, பொய்யா கூட இருக்கலாம்ல, நான் தான் அம்மா, நான் எப்படி பொய் சொல்றதுன்னு இந்த அம்மா கேட்டான். நீ ஒரு புடவைய உடுத்திருந்த மேல் புடவைய வச்சு சுத்தி அனுப்புனியே, அந்த புடவை அவன் இன்னும் வச்சிருக்கிறான், அந்த புடவை இன்னும் வச்சிருக்கிறான். அந்த புடவை நீ உடுத்தா மட்டும்தான் உயிரோடு இருப்ப, வேற யாரு உடுத்தாலும் அவங்க எரிஞ்சு போயிருவாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நான் தான் அம்மான்னு சொல்லி அவனுடைய உறவாடுவதற்கும் அவனுடைய சொத்தை அபகரிப்பதற்கும் போனவங்க எல்லாம் அந்த புடவையை மே கையில தொட்டவனே எரிஞ்சு போயிட்டாங்க, சாம்பார் ஆயிட்டாங்க. அதனால கர்ணன் இப்ப நீ அந்த புடவையை உடுத்து காட்டினேன்னா நிச்சயமா நம்புவான். பெத்தவதானே நீ, எத்தனை வயசானாலும் பார்த்தா அந்த ஒரு இது தெரியுமா இல்லையா, தாய் உணர்வு வருமா இல்லையா? கண்டிப்பாக வருங்க. அப்ப என் புடவை வச்சிருக்கானா இருக்கிறானா, அந்த அம்மாக்கு அவ்வளவு இப்பமே பாத்துடலாம். இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்? அவன் அர்ஜுனனை நோக்கி அம்பு விட்டு கொல்லணும்னு சபதம் எடுத்திருக்கான். அதைத்தான் நாளைக்கு வரக்கூடிய யுத்தத்தை செய்ய போறான். நாளைக்கு யுத்தம் யாருக்கலாம்? கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும். கர்ணா கண்டிப்பா விடுவான். நாகா நாகபாணத்தை விட்டுட்டான்னா அவ்வளவுதான், அர்ஜுனன் காலி. ஒரு புது பையன் கிடைச்ச உடனே பழைய பையனை பறி கொடுக்க தயாரா இருக்கேன்னா இது என்ன கொடுமையா இருந்தது. எனக்கு ரெண்டு பையனும் வேணும், அர்ஜுனனும் வேணும், அவன் சாகாம இருக்க என்ன சொல்லு, நான் என்ன செய்யணும்? வேற ஒண்ணுமே இல்ல. கர்ணன் விடக்கூடிய அதை நீ நிறுத்துன்னு சொன்னா நிறுத்த மாட்டான். ஏன்னா அவன் சபதம் போட்டிருக்கிறான், துரியோதனனுக்கு அவன் சப்போர்ட் பண்ணணும். அதனால நீ செய்யறபடி செய், பட் எனக்காக இந்த தாய்க்காக நீ ஒண்ணு செய். என்ன, ஒரு முறை என்று மறுமுறை பிரயோகிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி ஒரு தடவை தான் நான் விடுவேன்.
இது கேட்டா போதுமா, அதெல்லாம் மத்த நான் பாத்துக்கிறேன். ஒரு தடவை அவனை விட இவனுக்கு இவ்வளவுதானே, இதை நான் சொல்றேன், நிச்சயமா அவன் என் பையனா இருந்தா கேட்பான். கேட்டாங்க. இப்ப இந்த இடம் தான் நமக்கு வேண்டிய இடம். எப்படி விதியை கையில் எடுப்பது ஞானவான்கள். அப்பதான் நீ ஞானத்துல இருக்கிறேன்னு அர்த்தம். ஞானத்துல பயணிக்கிறேன்னா அதுதான் லகு பண்ணணும். உங்களை அழிக்க வர்றவங்களை எப்படி நம்ம தாக்குறோம், எப்படி அடக்குறோம். விதியும் வேலை செய்யணும், நாமளும் மாட்டோம். அதான் முக்கியம், அதான் ஞானம். புரியுதுங்களா?